என் தங்கப்பிள்ளையே, திருவோணத்தினுடைய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உனக்கான ராஜயோக நேரத்தை கொண்டு வந்து உன் முன்னால் நிற்கின்றேன். அதிர்ஷ்டம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு இருக்குமானால் நிச்சயமாக நீ இன்றே இந்த வாக்கினை கேட்டு விடுவாய். ஏனென்றால் யோகம் என்பது எல்லோருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அடித்துவிடும். ஆனால் ராஜயோக நேரம் என்பது யார் வாழ்க்கையிலும் கிடைப்பது என்றால் அது மிகவும் ஒரு அரிதான விஷயம். அது ஒரு தெய்வத்தினால் மட்டும்தான் அவர்களுக்கு நடத்தி கொடுக்கப்பட முடியும். அப்பேற்பட்ட ஒரு நேரத்தை இன்று உனக்கு உருவாக்கி கொடுத்திட உன் அம்மா உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பது மட்டும் முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை இழந்துவிடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற நல்ல நேரத்தை விட்டுவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நமக்காகத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நினைப்பது போல உனக்கு எப்பொழுதுமே மனமகிழ்ச்சிதான் கிடைக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்திட முடியாது. என்ன நடந்தாலுமே அதை நாம் எதிர்கொண்டு எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல அத்தனை விஷயங்களையும் மாற்றிவிட வேண்டும் என்று நாம் நினைப்பது தானே வழக்கம். அதை அப்படியே நீ செய்து கொண்டிரு. உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றி உனக்கு வேண்டி விரும்பிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் தாயானவள் நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். இன்று இந்த பொழுதானது திருவோண நட்சத்திரம் வந்திருக்கின்ற இந்த வியாழக்கிழமையானது பெருமாளை நீ வழிபட வேண்டிய நாள். நீ அவரிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டிய பேரதிர்ஷ்ட நாள். நீ நினைத்து விட்டால் உன்னால் இங்கு முடியாதது என்று எதுவும் கிடையாது என அம்மா பல முறை உன்னிடத்தில் அறிவுறுத்தி இருக்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உன்னை தேடி தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. நீ வணங்குகின்ற அத்துணை தெய்வங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். நல்ல நேரத்தில் உனக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை என்ன நடந்தாலும் சரி, என் குழந்தை, அதிலிருந்து உனக்கானதை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதனை மேலும் மேலும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த நேரத்தில் தெய்வத்தின் அனுகிரகமும் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது சட்டென்று நீ சாதிக்க நினைத்த விஷயங்களை எல்லாம் சாதிக்க தொடங்கிவிடு.
எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு ஒரு சிறு தயக்கம் வந்துவிட்டால் கூட நீ வணங்குகின்ற தெய்வங்களை எல்லாம் கையெடுத்த நில். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்ல வழியை அந்த இடத்தில் காண்பித்து கொடுப்பார்கள். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுப்பார்கள். இந்த நேரத்தில் என் பிள்ளை இதையெல்லாம் பெற்றுக்கொண்டும் உன் வாழ்க்கைக்கான அத்தனை நன்மைகளையும் நீ ஏற்றுக்கொண்டும் உன்னால் முடியாது என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டியும் நிமிர்ந்து நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சோதனைகள் எந்த பக்கத்தில் இருந்து யாரால் வரும் என்று தெரியாது. ஆனால் அதை எதிர்கொள்ள உன்னால் முடியும் என்பது மட்டும் உன்னால் தெரியும் அல்லவா? இந்த நம்பிக்கையோடு இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை தெளிவாக கேட்க தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களிலும் இந்த வராகியின் பங்களிப்பு மிகவும் அதிகமானதாக இருக்கும். அம்மா உன்னிடத்தில் வந்து தினம் தினம் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டாலே உனக்கு புரியவில்லையா நீ எந்த அளவில் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கி இருக்கிறாய் என்று? நீ நினைத்தால் நினைத்த மாற்றங்களை உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் ஏதோ ஒரு கட்டத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டாய் என்ற அர்த்தம். இந்த மனிதர்கள் எல்லாம் உனக்கு அதனை கற்றுக் கொடுத்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். இந்த சூழ்நிலைகளில் அம்மா உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உனக்கான வெற்றி உன் கண் முன்னால் தெரிய வேண்டும். எதையும் யாரும் தர வேண்டும் என்று எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. நாம் தான் நமக்கானதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உறுதி ஏற்க வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டப்படாமல் கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் வாழ்க்கையில் நிலைக்காது. அப்படியே அது நிலைத்தாலும் கூட இடையிலேயே உன்னை விட்டு அது சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உணர்ந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு இருந்து கொண்டே இருந்தாயானால் ராஜயோகம் என்றால் என்னவென்று உன் கண் முன்னால் தெரிய வரும். என் பிள்ளையே, சந்தோஷமான தருணம் வருகிறது என்று எதிர்பார்த்து நிற்காமல் நீயே அதனை உருவாக்கு. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு நொடியுமே சந்தோஷமான நொடிகள்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களைக் கண்டு, நல்ல திருப்பங்களைக் கண்டு, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாயானால் எதிர்வரக்கூடிய சந்தோஷங்களை உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் செய்துவிடலாம் என்று நினைப்பதை முதலில் நிறுத்திவிட்டு நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் மாற்றங்களை காண முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். உண்மை எப்பொழுதும் ஜெயிக்கத்தானே வேண்டும். பொய் என்றாயினும் ஒரு நாள் தோற்றுத்தான் ஓட வேண்டும். அதனால் எதற்கும் உன்னை தயாராக வைத்திரு. உன்னுடைய மனது இன்று சந்திக்கக்கூடிய விஷயங்களுக்கு தயாராகிவிட வேண்டும். யார் என்ன செய்தாலும் புத்திசாலித்தனமாக அதிலிருந்து தப்பிக்க உன்னால் முடியும் என்பதனை நம்பு. நீ நினைக்கலாம் நாம் சொன்னால் யாருமே கேட்பதில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நீ சொல்லித்தான் இங்கு யாரும் கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் அதற்காக அவர்கள் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்ற அவசியமும் உனக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள். சரியான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வலிமை உனக்கு இருக்கின்றது. அதற்குரிய உரிமையும் உனக்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். நீ சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உன்னை மீறி யாரும் எதையும் பேசிவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். இந்த நேரத்தில் நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி முடித்து கொடுக்கின்றேன். எந்த ஒரு வாழ்க்கையை நீ அடைய துடிக்கின்றாயோ, யாரிடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அங்கிருந்தே நான் உனக்கு அதனை நல்லபடியாக பெற்று கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நான் நிச்சயமாக உனக்கான நல்லபடியான மாற்றங்களை உன் கைகளில் அள்ளி தருகின்றேன். எப்பேற்பட்ட துன்பங்களுக்கு பிறகோ இந்த வாழ்க்கை உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்றால் இப்பொழுது வந்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதுவெல்லாம் சர்வசாதாரணம். நீ நினைத்து விட்டால் தூக்கி எறிந்துவிட்டு செல்வதற்கு ஒரு நொடி ஆகுமா? ஆனாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கை நமக்கு என்னதான் தருகிறது பார்க்கலாம் என்று சொல்லி அந்த இடத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றாய். இது இப்படியே தொடர முடியாது. இது இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தால் மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் என் குழந்தை, இனி என்ன நடந்தாலும் நான் நினைத்தது போல நடக்கட்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் உனக்கான விதிப்படி நடத்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த நிலையில் உன் அம்மா சொல்வது போல என் குழந்தை, ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே யாரை பற்றியதோ அவர்களிடத்திலேயே போய் சென்று சேர்ந்து விட வேண்டும். அது உன் மூலமாகவே நடக்க வேண்டும். மற்றவர்களிடத்தில் இன்னொருவரை நாம் குறை சொல்லும் பொழுது அது என்னவாக மாறிவிடுகின்றது தெரியுமா? உன் வாழ்க்கையில் உனக்கே எதிராக திரும்பி விடுகின்றது. இவர்கள் நமக்கான இடத்தை கொடுத்து விட்டார்கள், நாம் இனிமேல் இந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டாம் என்பது போன்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் ஏற்பட்டு விட்டது. இப்பேற்பட்ட எண்ணங்களை மாற்ற வேண்டும். இப்பேற்பட்ட மனநிலையில் திருப்பங்களை கொண்ட வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். சந்தோஷமும் கவலையும் நமக்குள் தான் இருக்கிறது. அதில் எதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதனை நாம் தான் சிந்திக்க வேண்டும் என்பதனையும் என் குழந்தை நீ யோசிக்க வேண்டும்.
என் தங்கமே, நல்ல நேரத்தில் ஓர் விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அந்த நேரத்தில் அதற்கு பின்னால் இருந்து என்ன நடக்கிறது என்பதனை சற்று நீ ஆராய்ந்து பார்த்து விட்டாயானால் நீ நினைத்த நல்ல விஷயத்தை நீ நினைத்த மாத்திரத்தில் நிச்சயமாக அடைந்து விடுவாய். அந்த நொடிப்பொழுதில் யாரும் உனக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்க முடியாது. இன்பமே வாழ்க்கையாக மாற வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். கண்ணீருக்கும் கவலைக்கும் இனி உனக்கு வாழ்க்கையில் வேலை இல்லை. நீ சிறு பிள்ளை அல்ல, எதுவும் அறியாத குழந்தை அல்ல. எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடிப்பதற்கும் என்ன நடந்தாலும் கதறி அழுவதற்கும் இங்கு உனக்கு இனிமேல் நேரம் இல்லை. இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதை நினைத்து நினைத்து பத்து நாள் வருத்தப்படுவேன் என்று நீ சொல்வாயானால் அந்த பத்து நாளில் யாரெல்லாம் உனக்கு பின்னால் நின்று நீ அடைந்த தோல்வியை பார்த்து வேதனைப்பட்டானோ அவனெல்லாம் முன்னாடி சென்று அந்த இலக்கை அடைந்துவிட்டு அதில் தான் செய்யக்கூடிய வெற்றியையும் பதித்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்றுதான் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விதமான பாடங்களை தரும். இன்று எப்பொழுதும் போல உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் திறமையாக செய். உனக்கு வெற்றி உறுதி என்பதனை உன் அம்மா இந்த விடியலில் சொல்லிவிட்டேன். இனிமேலும் நடப்பதை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை முழுமையாக கொடுக்கத்தான் நினைக்கின்றேன். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே இல்லாமல் தான் போய்விடுகிறாய் என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை தரும் பொழுது உன்னுடைய மனது அலைபாய்ந்து கிடக்கின்றது. அங்கு சென்று விடலாமா, அதை பெற்று விடலாமா, இங்கு சென்று இதை பெற்று விடலாமா என்று அலைபாய்கிறதே தவிர ஒரு விஷயத்தின் மீது உனக்கான எண்ணங்கள் நிலையானதாக இல்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு தெளிவானதாக இல்லை. எந்த துன்பத்தையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நிறைவோடு ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் உனக்கான மன மகிழ்ச்சியோடு நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒவ்வொரு வெற்றியுமே உன்னை எப்படியாவது வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாருக்கும் இந்த வாழ்க்கையில் யாரை பற்றிய கவலையும் இல்லை.
ஆனால் நீ எல்லோரையும் பற்றி கவலைப்படுகின்றாய். அது தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பது மட்டும்தான் இப்பொழுது எனக்கான கேள்வி. நீ நினைத்தது எல்லாம் நினைத்த மாத்திரத்தில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணங்களோடு சுற்றி திரியும் பொழுது உடனிருந்து உனக்கு குழி பறித்தவர்கள் அல்லவா? இவர்களுக்காக என் பிள்ளை நீ இரக்கப்படுகிறாயா? இவர்களுக்கு ஒரு நல்லதை நடக்க நினைக்கிறாயா என்றுதான் உன் அம்மாவிற்கு வருத்தமே தவிர வேறு என் பிள்ளையை குறை சொல்ல ஒன்றும் கிடையாது. உன்னுடைய மனது அப்படி. தனக்கு கெடுதலையே நினைத்தவனுக்கும் நல்லதைத்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணம். இந்த மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் மாற்றங்களை காண்பார்கள். அப்படியும் மாறவில்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை அவர்களை புரட்டி போடும். அப்பொழுது தான் செய்த தவறுகளை உணர்வதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் ஒருபொழுதும் இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது என்று நினைக்க வேண்டிய ஒரு காலகட்டமும் வந்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய ராஜயோகம் உனக்கு என்னவாக இருக்கப் போகிறது தெரியுமா? நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இன்று சட்டென்று நீ எதிர்பாராத நேரத்தில் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற ஒரு உண்மையை உனக்கு நிச்சயமாக என்னவென்று உன் முன்னால் உணர்த்தி கொடுக்கப் போகின்றது. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நிறைவான விஷயங்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் நல்ல பதிலை கொடுக்கும். நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தமும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். எல்லாவற்றையும் கடந்து இன்று உன் மனதில் தெளிவு கொண்டு செய்கின்ற செயலில் எப்பொழுதும் வெற்றி என்கின்ற ஒரு இலக்கு உன் முன்னால் நிற்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதை யாருக்கும் விட்டு கொடுக்காமல் நீ பெற்றுவிட வேண்டும் என்கின்ற மனநிலையோடு முயற்சி செய். நிச்சயமாக உன்னால் முடியும். உன்னால் முடியாதது என்று இங்கு எந்த ஒரு காரியமும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இரு. நல்லபடியாக இந்த நாளை தொடங்கி வெற்றி பாதையில் பயணம் செய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.